Hi hello welcome back to JTK kitchen. இன்றைக்கி இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு இந்த சட்னி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போல் தான் ஆகும். ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் ஒரு 3 மீடியம் சைஸ் பல்லாரியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா 3 பூண்டு இந்த மாதிரி உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் காரத்துக்கு 3 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா நான் ஒரு 5 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு நான் கல்லுப்பாக சேர்த்துருக்கேன். இப்போ மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. நம்ம கல்லுப்பு சேர்த்துருக்கனால சீக்கிரமே தக்காளி நல்லா குழஞ்சி வெந்துடும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடிக்கடி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக கலரிட்டு மூடி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு புதினாவை இந்த மாதிரி நான் சுத்தம் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ள நம்மளுக்கு நல்லா புதினா நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து இந்த லெவலுக்கு நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம அரைச்சி தான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் நல்லா தாளித்து அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதம் கூட போட்டு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.